என்ன இது கருமம் பிடிச்ச ஷூ இது? பாலிஷ் பண்ணாமல் வெளியவே போக முடியாது போல் இருக்கு. ஷூ வாங்கின காசை விட பாலிஷ் பண்ணுறதுக்கு வாங்குற காசு ரொம்பவே அதிகமாக இருக்கும் போல். இந்த இத்து போன ஷூவை நல்லா மேக்கப் பண்ணி பல பலன்னு காமிச்சு ஏமாற்றி விற்றுட்டாங்க. இனிமேலாவது ஏமாறாமல் எதை வாங்கினாலும் ஒரிஜினலான்னு பார்த்து வாங்கணும். இதுங்களுக்கு மேக்கப் ஐட்டம் வாங்கியே என் சம்பளம்லாம் கரைஞ்சிரும் போல் இருக்கு.
குமா, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்கிட்ட எப்ப கேட்டாலும் நீ என்ன மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்லுவல்ல.
ஆமா.
இப்போ கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப யார பிடிக்கும்? என்ன தானே பிடிக்கும்?
இப்போ உன்னதான் பிடிக்கும். இல்ல இல்ல, உன்னையும் தான் எனக்கு பிடிக்கும். அவ்வளவுதான் பிடிக்கும் எனக்கு. இல்ல, உன்னையும் தான் பிடிக்கும்.
சொல்றே.
ஹலோ, ஏ நான் எங்க அம்மா கூட வெளியில போறேன், கொஞ்சம் கால்லாம் பண்ணிட்டு இருக்காத சரியா?
எங்க போற வெளில?
கொஞ்சம் வீட்டுக்கு திங்ஸ்லாம் வாங்கணும்டா. ஸோ முடிச்சுட்டு நானே உனக்கு கால் பண்றேன், ஓகேவா?
வெய்.
அண்ணா அண்ணா தோ இருக்கேன், இங்க வாங்க. அண்ணா ஓடிபி சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
2580.
எங்க மேடம்?
அண்ணா பார்க் ஹோட்டல் தெரியாதா உங்களுக்கு?
Park hotel. ஆ okay madam.
ஏ நான் வந்துட்டு இருக்கேன்டா. நீங்களும் வந்துட்டீங்களா? அரவிந்த் வந்துட்டானா? இதோ நான் ஒரு 5 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடுவேன்டா. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போறீங்களா? அண்ணா.
ஆ okay okay madam.
நான் கிட்ட கிட்ட வந்துட்டேன், கொஞ்சம் வெளியில வந்து நிக்கிறியா? எனக்கு எப்படி வரணும்னு தெரியல. அண்ணா இங்கேயே விட்டுருங்க.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
ஏய் வர வேணாவா? ஏய் பே பண்ணலடா இன்னும். ப்ரோ சீக்கிரம் ஸ்கேன் காமிங்களா, டைம் ஆயிடுச்சு ப்ளீஸ். எவ்வளோ ஆச்சு?
ஒரு கால் பண்ணு. சொல்றா.
ஏய் சுஜாதா கேப் புக் பண்ணிருக்காடா, ரைடு எனக்கு வந்திருக்கு.
உனக்கு ரைடு வந்திருக்கா?
ஆமா, அவ வீட்டாண்ட தான் இருக்கேன்.
அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு, வர, அங்கே இரு, வர. அம்மா கூட வெளியே போறேன்னு, அம்மா கூட வெளியே போறேன்னு அம்மாவா இவன்? நீ தான் அம்மாவா? அம்மாவா அப்பாவா புருஷனா யார் அவன்?
உன்னோட நேம் என்ன?
யோகா.
நேம் என்ன?
யோகா.
கொஞ்சம் சத்தமா சொல்லலாம்ல.
இல்ல நான் இவ்வளவுதான் பேசுனேன், சவுண்டே இவ்வளவுதான்.
ஓ அப்படியா? நல்லா வளர்த்துருக்காரு உங்க அப்பா.
நான் அப்படிதான்டா கத்துவேன். இஷ்டம் இருந்தா வீட்டுல இரு, இல்ல வெளியே போடா. நான் எடு.
சொல்லுடா.
மச்சான் கூகுள் பே இருக்கு.
இருக்குடா.
இருக்கா? அப்ப நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ஆ சரி.
டேய் இந்தா மறுபடியும் உன் ஃப்ரெண்டு தான் பேசு. ஆமா.
சொல்லுடா.
மச்சான் பென்டிரைவ் இருக்கா?
பென்டிரைவ் இருக்குடா.
இவன்ட்டு பென்ட்ரைவ் இல்லையே.
1 hour later.
என்னடா வேணும்? சிந்தனை குச்சி. டே அந்த டேபிள் மேல தான்டா இருக்கும் பாருங்கடா.
சிந்தனை குச்சியா?
விச்சு தொலை.
ஏ ஏ ஏ இரு, அது என்ன சிந்தனை குச்சி?
ஆமாம், சாக் பீஸ்.
சாக் பீஸா?
மீட்டிங்ல எழுதிட்டு எங்க வச்சா சிந்தனை வந்ததுக்கப்புறம் எழுதுவாங்க, அதனால அது சிந்தனை குச்சின்னு பேர் வச்சிருக்காங்க. துணியில மடிச்சு வச்சிட்டேன். வேற ஏதாவது வேலை இருக்கா?
ஏன் வேலை இருக்க வேலை இருக்கான்னு கேக்குற?
இல்ல இருந்தா வெளியே இல்ல.
போறியா? ஃப்ரெண்ட்ஸோட குடிக்க போறியா?
இல்ல இல்ல.
கூப்பிட்டால அட்டன் பண்ணு. லோச்சுக்கு லோச்சுக்கு லோச்சுக்கு.
இல்லடா
மச்சான் லேப்டாப் இருக்கா?
இல்லடா. நல்ல வேலை. டேய் சிந்தனை குச்சி, சீ சிகரெட் குச்சி டேபிள் மேல இல்லடா.
ஓ ஓ, சிந்தனை குச்சினா சிகரெட்டு, பென்ட்ரைவ்னா நானு. இந்த மாதிரி உங்க வீட்லயும் கோட் வேர்ட் வச்சு பேசுறாங்கன்னா அவங்கள மறக்காம டேக் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி பொளந்துருங்க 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 பொளந்துருங்க.
ஏய், நான் வெளில கிளம்ப போறேன், நீ போயிட்டு எனக்கு ஆப்போசிட்ல நடந்து வா.
ஏங்க, ஒவ்வொரு வாட்டி கார் எடுத்துட்டு வெளில கிளம்பும்போது என்ன எதுக்கு நடந்து வர சொல்றீங்க முன்னாடி?
அந்த காலத்து பெரியவங்களாம் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிங்க தெரியுமா? வெளியில போற ஆம்பளைங்க வெளியில பல கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுவாங்களாம். அதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், அவங்க ஒய்ஃப அவங்க வெளில போறதுக்கு முன்னாடி நடந்து வருவ சொல்லுவாங்களாம்.
ஏன்?
அப்ப அவங்க நாடி நரம்பு சத தசை எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுமா, இதை விட என்னடா வெளியில பெரிய பிரச்சனை இருக்கு போது தைரியமா போடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குதான் அப்படி நடந்து வர சொல்லுவாங்க.
என்ன?
தம்பி, நைட்டு ரேவதி கூட தானே தூங்கின, காலைல வரும்போது சொல்லிட்டு வர மாட்டியா? அவன் என்ன போச்சு கத்திட்டு இருக்கிறா. இன்னைக்கு போனா காலைல வரும்போது சொல்லிட்டு வா. எனக்கு ரைடு, நான் போயிட்டு வரேன்.
எதுக்கு முறைக்கிறான்? எதுக்கு அச்சா?
யாரா ரேவதி? உன் கூட நைட் ஸ்டே பண்ணிருக்கா, என்கிட்ட சொல்லவே இல்ல.
பொடி லூசு.
யாருடா லூஸ் மாதிரி பேசுறா? அவன் ஏன் முன்னாடி தானே சொல்லிட்டு போறான்.
ரேவதி அவங்க பாட்டிடி, பாத்துக்கிறது யாரும் இல்லைன்னு என்ன வந்து தூங்க சொன்னா.
சாரி கார்த்திக்.
ஏய், வீட்டுக்கு வா, பிரியா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா.
சரி வரண்டா போடா.
உன்னை பார்க்காம போக மாட்டாளா மேடம்?
டேய் வரண்டா போடா. என்ன கருமண்டா அது?
இது பிரியா உங்ககிட்ட கொடுக்க சொல்லி என்கிட்ட கொடுத்தா, அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
ரொம்ப முக்கியம், போடா.
இப்ப என்ன சொல்ல போற? பிரியா என்ன உன்னோட பாட்டியா?
என் பாட்டி இல்லடி, எங்க அக்கா பொண்ணு. இவ்வளவு குழந்தைடி.
சாரி கார்த்திக்.
ஏ கார்த்தி, குஷ்பு ஆண்டி கட்டல நீ தான் வச்சாமே, உன்னை தேண்டுக்குதுடா, உன்னை கூப்பிடு வா.
உனக்கு என்னயா?
இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்க்கணுமா? சில்ப்ரோ யூடியூப் சேனல்ல டெலிவரி கதைன்னு சர்ச் பண்ணி பாருங்க.
குழந்தைக்கு ஒண்ணுனா ஓடி வருவான், எனக்கு ஒண்ணுனா வரமாட்டான். நீங்களே பாருங்களேன். எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கு, வாங்களேன். அழுதுட்டே இருக்கான், என்னன்னே தெரியல, இங்க வாங்களேன். அழுகலாம் இல்ல, சும்மா சொன்னேன்.
பொய் சொன்னியா?
ஆமா, அவன் தான் முக்கியம், என்னாலதான் அவன் தான், மறந்துடாத.
பாதி சாவி.
ஐயா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சியா, பிச்சை போடுங்கய்யா.
ஐயா நைட்டில் கூட பிச்சை எடுப்பீங்களாயா?
யோ பிச்சை போறான் தான் போடு, எனக்கு 1008 வேலை இருக்குதியா.
1008 வேலையா? பிச்சை எடுக்கிறத தவிர உனக்கு என்ன அப்படி வேலை?
பொங்கலுக்கு எங்களுக்கு 3 நாள் லீவ் விட்டுக்கிறாங்க, உனக்கு இல்லையா? ஒய்ஃபை கூப்பிட்டு ஊட்டிக்கு போறேன். அட்டா
பிச்சைக்காரங்களும் லீவ் விடுறாங்க, நமக்கு என்ன லீவ் விடுறாங்க? ஆனா அந்த பொங்கலுக்கு 3 நாள்.
இங்கே நான் காத்திருக்க, என் பார்வை பூத்திருக்க.
மச்சான், இந்த லீவுக்கு நீ நானு உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி நம்ம 4 பேர் சேர்ந்து டூர் போவோமா? ஆ, டூருக்கு உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டிடா.
உனக்கு எப்படி வந்தது இந்த ஐடியா?
மச்சான், உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி டூரை கூட்டிட்டு போயிட்டு அவங்க அப்படியே ஃப்ரெண்ட் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கேன், அவங்க ஏதாவது பேசி பாருங்க. அப்புறம் நீ நானும் எங்க வேணா சுத்தலாம், எப்போ வேணா வரலாம், எல்லாமே பண்ணலாம் ஈஸியா. கேப்பாரா இல்ல எப்படி?
ஐடியா நல்லா தான் இருக்கு. அவுட் ஒரு வாட்டி கேட்டுருவோமா?
கேட்டுரு.
ஹலோ பாக்கியம், நீ நானு மல்லேஷு மல்லேஷ் பொண்டாட்டி நம்ம 4 பேரு டூர் போவோமா?
ஏங்க சூப்பருங்க. உங்களுக்கு எப்படிங்க இப்படி தோணுச்சு? மல்லேசன கூட இருக்காரா?
இல்ல.
அப்போ சூத்த மூடிக்கின்னு வீட்டுக்கு வாடா புறம்போக்கே. ஏண்டா புறம்போக்கே, இங்க குடிச்சது பத்தாதுன்னு டூர்ல போய் சரக்கு நக்க போறியாடா?
ஃபேமிலியாடி.
என்னடா மயிரா ஃபேமிலி? சரக்கு நக்கி சரக்கு நக்கி தானே சாவ போற நீ.
பாக்கியம்.
டேய், அந்த மல்லேஸ் இருக்கானே அவன் சரியான பொறம்போக்கு நாயா, அவன் குடும்பத்தா டேய் மல்லேஸ் பொண்டாட்டி இருக்காளே.
பாக்கியம்.
ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு.
நான் கேட்டீங்களாங்க? ஏய், உங்க அப்பன் தான்டா விஷம் வாங்கிட்டு வர சொல்லிருக்கிறேன்டா.
சூப்பரா இருக்கு.
என்னண்ணா பொங்கலுக்கு எதுவும் இல்லையா?
ஏன்பா இல்ல? சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது, மெதுவடை இருக்குது.
பொங்கலுக்கு வெளியே எங்க போலையா கேட்டனா?
பொங்கல் வீட்லயே செஞ்சுட்டப்பா, அதான் வெளியே எங்கேயும் போல.
பொங்கலுக்கு பசங்களை கூட்டின்னு வெளியே போலையான்னு கேக்குறேன்.
பசங்களுக்கும் வீட்லயே பொங்கல் செஞ்சுட்டப்பா. பசங்க என்ன பக்கத்து வீட்லயே சாப்பிட வைக்க முடியும்?
அதானே.
நோ, இந்த வருஷம் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு முன்னா லீவ் விட்டுறாங்களே.
எல்லா வருஷமும் பொங்கலுக்கு 3 நாள் லீவ் விடுவாங்களேப்பா.
ஐயோ, இந்த பக்கம் நான் வந்துருக்கவே கூடாது.
நானே சொல்லணும்னு நினைச்சப்பா, இந்த பக்கம் நீ வந்துடக்கூடாது, காவல் வண்டி வச்சுக்கிறாங்க. நாளைக்கு அந்த பக்கம் வா.
நீங்க வெளியவே வர வேணாம், வீட்டுக்குள்ளே உட்காருங்க.
ஏன்பா ரெட் அலர்ட் என்ன கொடுத்துட்டாங்களா?
எப்பா இன்னைக்கு பொங்கலே இல்ல, விடுங்க.
அட இன்னைக்கு தான் பொங்கல், ஜனவரி 14. ஹாப்பி பொங்கல்.
ஏங்க, கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷுக்கும் என்னங்க வித்தியாசம்?
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் உன்னோட வாழ்க்கைக்குள்ள வந்தேன், உன்னோட வாழ்க்கை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீ என்னோட வாழ்க்கைக்குள்ள வந்த, என்னோட வாழ்க்கை ஃபினிஷ் ஆயிடுச்சு.
மாமியார் விசஸ் மருமகள். மாமியார், என்னடா உன் பொண்டாட்டி சீக்கிரம் எந்திரிக்கவே மாட்டாளா? மருமகள், ஏன் உங்க அம்மாவுக்கு என்ன நோண்டாம தூக்கமே வராதா? மகன்கள், அனுபவிங்க அனுபவிங்க, தின தினமும் டார்ச்சரை அனுபவிச்சுட்டே இருங்க.
இங்க பாருமா, உன் மாப்பிள்ளை என்னை அடிச்சுட்டாரு. இதுக்கு மேல நாங்க போகவே மாட்டேன். நீ என்னை போக சொன்ன அவ்வளவுதான்.
உன்னை அடிச்சது தப்பு தான், வாப்புல நம்ம வீட்டு போலாம்.
நான் வர முடியாதுங்க. என்னைக்கு நீங்க என்னை கை நீட்டி அடிச்சீங்களோ அன்னைக்கே உங்களுக்கும் எனக்கு ஒண்ணு இல்லைன்னு ஆயிப்போச்சு. போங்க.
சரி, பிரியாணி வாங்கி தரேன் வா.
எப்படி இருக்கீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கேன்.
பாத்தியா, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நல்லா இருக்காங்க.
சொல்லு.
எங்க இருக்க?
ஃப்ரெண்டு கூட.
உன் ஃப்ரெண்டு கூட தான் இருப்பியா? என்ன எங்குமே வெளில கூட்டு போக மாட்டியா?
உன் கூட வெளியே வந்தனா 10,000 ரூபாய்க்கு செலவு வைப்ப. இந்த நாய்க்கு ஒரு டீ வாங்கி குத்தா போதும், ஒரு நாள் ஃபுல்லா என் கூடயே இருப்பான். சொல்லு.
எங்க இருக்க?
ஃப்ரெண்டு கூட.
உன் ஃப்ரெண்டு கூட தான் இருப்பியா? என்ன எங்குமே வெளில கூட்டு போக மாட்டியா?
உன் கூட வெளியே வந்தனா 10,000 ரூபாய்க்கு செலவு வைப்ப. இந்த நாய்க்கு ஒரு டீ வாங்கி குத்தா போதும், ஒரு நாள் ஃபுல்லா என் கூடயே இருப்பான்.
வினோ, நீ சப்பாத்தி ரவுண்டா வேணும்னு கேப்பல்ல? சப்பாத்தி மேக்கர் இருக்கு, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணவா?
பண்ணுமா.
வினோ, இங்க பாரு, எலக்ட்ரிக் குக்கர். இதுல பிரிஞ்சி, பிரியாணி, புலாவ் எல்லாம் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கவா?
பண்ணிக்கமா.
வினோ வினோ, இங்க பாரு, உனக்கு தோசை மெல்லிசா சுட்டா பிடிக்கும்ல, தோசை மேக்கர் இருக்கு, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கவா?
பண்ணிக்குமா.
வினோ, இந்த கிளைமேட்டுக்கு சுத்தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும், நீ தானே சொல்லுவ. கெட்டில் இருக்கு பாரு, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கவா?
பண்ணிக்கமா. ச்சே, அவகிட்ட போதுமான பொருள் இல்லாதால தான் நமக்கு நல்லா சேர்ந்து தர முடியலன்னு நினைக்கிறேன். நம்ம அவளை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம். ஐசே, நைட்டு சாப்பிட்றதுக்கு டின்னருக்கு மெலிசா தோசை.
தோசைலாம் வேணாம், நான் சப்பாத்தி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டேன்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி.
நான் தான் இப்ப வர முடியாது சொல்லிட்டல. ஆம்பளை வெளியே போனா நாளைக்கு போயிட்டு வருவான், சும்மா பின்னாடி சுத்திட்டு இருக்க முடியாது. போனவை.
ஆம்பளைனா இப்படி இருக்கணும், பொண்டாட்டியை கைக்குள்ள வச்சுக்கணும். இங்கே ஒருத்தர் இருக்கானே, பொண்டாட்டியை பார்த்தவொடனே பம்புவான்.
மா, நீ எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஆலியா பாண்டி மிரட்டுவ பாக்குறியா?
எங்க மிரட்டி காட்டுறா பாப்போம்.
பாரு.
என்னங்க?
இந்த பாரு, இதுக்கப்புறம் நான் சொல்றது மாதிரி நீ கேட்கற. இந்த வீட்டுல நீ தான் துடைக்கிற, நீ தான் சமைக்கிற, நீ தான் பெருக்கிற. எங்க அம்மா காவல் வச்சா நீ தான் அமைப்பு விடுற. புரியுதா? எதுவும் செய்ய மாட்டேன்னு சொன்ன வீட்டை விட்டு துரத்துவேன்.
சரிங்க.
அம்மாவுக்கு ஷாப்பிங் போனோம், நான் வரேன். பார்த்தல நானும் மிரட்டுவேன்.
என்ன பார்வதி, நீ மட்டும் வந்திருக்க, சிவா எங்க?
பின்னாடியே வந்துட்டு இருக்கார் அத்தை.
டேய், என்னடா விரல் அடிபட்டு இருக்கு?
அதுவாமா,
போஸ்ட் கம்பத்துல இடிச்சுக்கிட்டார் அத்தை.
போஸ்ட் கம்பத்துல இடிச்சுக்கிட்டானா?
என்கிட்டயே விரல் நீட்டி பேசுறியா?
புரியுதுமா, நீ அவனை கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடு.
என்னம்மா சமையல்?
வா வா, பொண்டாட்டி வச்சிருக்க ஒரு சாம்பார் பாரு. இது ரசமா சாம்பார்? இது என்னது?
ஓ, விஷயம் தெரியாதா? இங்க கூடு. இது இப்படி ஊத்துனா ரசம், கலக்கி ஊத்துனா சாம்பார். ஒரு வருஷமா நான் இப்படிதான் சாப்பிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
சூப்பரான அருமையான சாம்பார். 3 வேளையும் சாப்பிடுவேன் நான். சூப்பரான மனம்.
மாமா முத்தா கூட முத்தா கொடுத்துட்டு சாப்பிட மாட்டியா? நான் உனக்கு கொடுத்தேன்ல. முத்தா கொடுத்துட்டா மாமா போயிடுவேன்ல.
அன்பான மகள் வந்தார் அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகாராஜ பெற்ற புது ரோஜ எலிசபெத் ராணியின் பேத்தியே.
ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கிற உங்க அம்மா ஆளையவே காணோம்.
காணுமா? ஒரு நிமிஷம் ஃபோன் கொடுங்க.
ஏன் ஃபோன் எதுக்கு?
ஒரு நிமிஷம் கொடுங்க சொல்றேன். ஃபோனை தொட்டதையும் வருவாங்க பாருங்க.
எப்ப பார்த்தாலும் போனையே நோண்டிட்டு உட்காந்து படிக்கிற வழி பாரு.
கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா கிட்ட என்ன கேட்டாலும் அவங்க வாங்கி கொடுப்பாங்க தெரியுமா?
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா கிட்ட என்ன கேட்ட?
Hair band, earring, sticker.
என்கிட்ட நீ என்ன கேக்குற?
Gold, diamond.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடி.
Hello baby.
சொல்றா.
இந்த வருஷம் பர்த்டே உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
என் நம்பர் குடுத்துரு ப்ரோ.
ஒரே நிமிஷம் இரு. என்ன ப்ரோ?
என் நம்பர் குடுத்துரு சொன்னேன்.
உன் நம்பரா? Hello baby. நான் ஒரு நம்பர் சொல்றேன், கால் பண்ணு.
சொல்றா.
சொல்லு ப்ரோ.
9150 95 4601
9150 95 4601. கால் பண்ணு.
சரி இருடா.